நான் இப்போ நிறைய ஆக்சிலரேட்டரை கொடுக்கறேன். ஆனா கார் இன்னும் பின்னாடி போகுது, பாத்தீங்களா? நீங்க நிறைய பேர் ஹேண்ட் பிரேக் பயன்படுத்தாம மலை ஏறி போக ஆசைப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த வீடியோவுல எப்படி அதை சரியா பாதுகாப்பா செய்யணும்னு நான் சொல்லித் தரப் போறேன். நீங்க Hill Start assist இருக்கிற கார் ஓட்டுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, மலை ஏறும்போது வண்டியை நிறுத்திட்டு மறுபடியும் கிளம்புறதுல தான் நிறைய பேருக்கு சிக்கல் வருது. ஏன்னா நீங்க ரொம்ப நேரம் பைட்டிங் பாயிண்ட் வர்றதுக்கு முன்னாடியே பிரேக்கை விட்டுட்டா கார் பின்னாடி உருளும். இல்லனா போதுமான அளவு கிளச்சை ரிலீஸ் பண்ணாம ஆக்சிலரேட்டரை மட்டும் கொடுத்தாலும் வண்டி பின்னாடி தான் போகும். அது எப்படி Hill Start assist இருந்தும் இல்லாத கார்லையும் பின்னாடி ரோல் ஆகாம ஸ்மூத்தா முன்னாடி போறதுன்னு பார்க்கலாமா? நீங்க பண்ணக்கூடிய தவறுகள் என்ன, அதை எப்படி சரி செய்யறதுன்னு தெளிவா பார்க்கலாம். அதனால ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்க கார்ல HSA இருந்தா வேலை ரொம்ப ஈஸி தான். ஆனா இதுலயும் தப்பு வரலாம். HSA activate ஆகி அது பிரேக்கை பிடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்க பிரேக்ல இருந்து காலை எடுத்துட்டு உடனே கிளச்சை மேல கொண்டு வரணும். எவ்வளவு தூரம்? உங்களுடைய RPM மீட்டர்ல முள் 1000 RPMக்கு மேல போகுதான்னு பாருங்க. முள் ஒன்னை தாண்டி மேல போகும்போது போதுமான அளவு பைட்டிங் பாயிண்ட் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். பிரேக்ல இருந்து காலை எடுங்க, கிளச்சை மெதுவா உயர்த்தி RPM 1ஐ தாண்டி மேல போகும்போது நிறுத்துங்க. அப்புறம் மெதுவா ஆக்சிலரேட்டரை கொடுங்க. கார் ஸ்மூத்தா முன்னாடி போகும். கிளச்சை மேல கொண்டு வரீங்க, ஆனா RPM 1ஐ தாண்டி மேல போகலன்னு வைங்க, கார் இன்னும் பின்னாடி தான் உருளும். இன்னொரு பெரிய தப்பு என்னன்னா, சில பேர் கிளச்சை ரொம்ப வேகமா ரிலீஸ் செய்வாங்க. இப்போ பாருங்க, பிரேக்ல இருந்து காலை எடுத்து கிளச்சை டக்குன்னு மேல கொண்டு வந்தா வண்டி வேகமா சீறிட்டு ஆஃப் ஆகிற நிலைமைக்கு வந்துடும். ஸ்டால் ஆகிறத தடுக்கணும்னா பைட்டிங் பாயிண்ட் வரைக்கும் மட்டும் கிளச்சை நிதானமா உயர்த்தி அப்புறம் மெதுவா முழுசா மேல கொண்டு வாங்க. சரி, உங்க கார்ல HSA இல்லைன்னா என்ன பண்றது? இப்போ நான் HSAவே ஆஃப் பண்றேன். இப்போ நான் பிரேக்ல இருந்து காலை எடுத்தா கார் உடனே பின்னாடி உருள ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதை தாங்கி பிடிக்க அங்க எதுவுமே இல்ல. அதனால பின்னாடி உருளாம இருக்க நீங்க பிரேக்கை விடுறதுக்கு முன்னாடியே பைட்டிங் பாயிண்டை கண்டுபிடிக்கணும். கிளச்சை மெதுவா ரிலீஸ் செய்யுங்க. RPM metre 1ஐ தாண்டி மேல போகிறத பாருங்க. அதே சமயம் இன்ஜின் சத்தம் கொஞ்சம் மாறுறதையும் கார் லேசா அதிர்றதையும் உணர்வீங்க. இதுதான் உங்களுக்கு கிடைச்ச பைட்டிங் பாயிண்ட். பிரேக்கை விடுங்க, ஆக்சிலரேட்டரை சேருங்க. பைட்டிங் பாயிண்ட்ல காலை வச்சுட்டு பிரேக்ல இருந்து காலை எடுத்து ஆக்சிலரேட்டரை கொடுங்க. கார் ஸ்மூத்தா கிளம்பிடும்.
இன்னொரு பெரிய தப்பு என்னன்னா, நீங்க ஒரு தடவை பைட்டிங் பாயிண்டை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கிளச்சை ரொம்ப மேல கொண்டு வராதீங்க. கார் நகரும் போது கிளச்சை கொஞ்சமா உயர்த்தி ஆக்சிலரேட்டரை கொடுத்தா போதும். ரொம்ப மேல கொண்டு வந்தா ஆஃப் ஆயிடும். பின்னாடி ஆட்கள் இருக்காங்க, ஆனா நீங்க ஹேண்ட் பிரேக்கும் பயன்படுத்தாம போறீங்கன்னா ஒரு 2 செகண்ட் கூட வண்டி பின்னாடி உருளக்கூடாது. உங்க டெஸ்ட்ல அப்படி ஆனா ஃபெயில் ஆக வாய்ப்பு இருக்கு. பின்னாடி உள்ளவங்க பயப்படுவாங்க. அதனால எங்கேயாவது சிக்னல், சந்திப்புகள் மாதிரி இடங்கள்ல முதல்லயே பைட்டிங் பாயிண்டை கண்டுபிடிச்சிருங்க. லைட் அம்பர் கலர் ஆனதும் கிளச்சை பைட்டிங் பாயிண்ட்டுக்கு கொண்டு வந்து தயாரா வச்சுக்கோங்க. அப்பதான் சிக்னல் கிரீன் ஆனதும் பிரேக்கை விட்டுட்டு மெதுவா ஆக்சிலரேட்டரை சேர்த்து கிளச்சை மேல கொண்டு வந்து உடனே போக முடியும். கார் ஸ்டால் ஆனா பதறாதீங்க, அது சாதாரணம்தான். உடனே கிளச்சை அமுக்கிட்டு மறுபடியும் இன்ஜினை ஆன் பண்ணிட்டு திரும்பவும் பைட்டிங் பாயிண்டை கண்டுபிடிச்சிட்டு போங்க. ரொம்ப நேரம் யோசிக்காதீங்க. சில பேர் கார் பின்னாடி உருண்டா பதறி போய் அடடா வண்டி பின்னாடி போகுதேன்னு வேகமா கிளச்சை மேல கொண்டு வந்து ஆஃப் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணாதீங்க. பின்னாடி உருளும் போது சின்னதா கிளச்சை மேல உயர்த்தி கொஞ்சம் ஆக்சிலரேட்டரை சேருங்க. வண்டி நின்னதும் முன்னாடி போக ஆரம்பிச்சிடும். நீங்க பின்னாடி உருளும் போது ஆக்சிலரேட்டரை மட்டும் அதிகமா கொடுத்தா எந்த பயனும் இல்லை. கிளட்ச் சரியான இடத்துல இல்லைன்னா கார் நகரவே நகராது. அதனால பைட்டிங் பாயிண்ட்ல கவனமா இருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹேண்ட் பிரேக் பயன்படுத்துவது என்பது உங்களுடைய விருப்பம்தான். உங்களுக்கு ரொம்ப சௌகரியமா இருக்குன்னு நினைச்சா பயன்படுத்தலாம். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி பிரேக்கை விடுறதுக்கு முன்னாடியே பைட்டிங் பாயிண்டை கண்டுபிடிச்சிட்டு போங்க. சமமான ரோட்ல இருந்தாலும் சரி, மலை மேல இருந்தாலும் பைட்டிங் பாயிண்டை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் பிரேக்கை ரிலீஸ் பண்ணுங்க. இந்த ஒரு விதியை நீங்க ஃபாலோ பண்ணா எங்கேயுமே கார் பின்னாடி உருளவே உருளாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க driving சந்தேகங்களை கமெண்ட்ல கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.